உன் பொறுப்புகளை நீ எப்போது உணர்வ?
என் முடிவுகளை நான் எடுக்கிறேன், நீ தலையிடாதே.
இந்த வீட்டுல நான் வர தாங்க முடியவில்லை.
அன்பே, இந்த அமைதியான தருணங்கள்.
ஆமாலா.
உண்மையாகவே நாம் ஒன்றா இருக்கும்போது எல்லாம் நல்லா இருக்குது. இது என்னம்மா கொஞ்சம் குழப்பமா இருக்கு. கவலைப்படாதே, நான் பாத்துக்கிறேன். இது ரொம்ப நல்ல எண்ணெய், உன் தலைவலி நிச்சயம் குணமாகும். அப்படியா? ரொம்ப நன்றி மாலா.
இந்த கதவு ஏன் திறக்க மாட்டேங்குது? உள்ள யாராவது இருக்கீங்களா? இப்படி வெளியே நிக்க வச்சிருக்கீங்க. கதவை திறங்க, இல்லாட்டி பிரச்சனை. இது என்ன சத்தம்? இங்க என்ன நடக்குது? கலந்து சுசீலா, இது என்ன அலங்கோலம் இங்க? ஏன் இப்படி நிக்கிற? பதில் சொல்லு. உன் மோனம் என்ன இன்னும் கோபப்படுத்துது. இன்னும் கொஞ்சம் பொறுமையா இருந்தா நான் வெடிச்சிடுவேன்.
அவர் கோபமா இருக்காரு, ஆனா நான் கொஞ்சம் தைரியமா இருக்கேன். இந்த தண்ணி கொஞ்சம் பலன் கொடுக்கட்டும். கதவை திறந்து பார்க்கலாம். இதுல தண்ணீர் மட்டும்தான் இருக்கு. அப்படியா? நான் நினைத்தேன். சரி, இப்ப புரிகிறது. உண்மை எளிதானது. COFFEE WITH GV சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்களை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.